ஜல்லிக்கட்டுக்கு சட்டப்பூர்வ அனுமதி பெற்றது போல் ரேக்ளா பந்தயத்திற்கும் சட்டபூர்வ அனுமதி பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் திமுக மூன்றாவது ஆட்சியின் சாதனைகள் மற்றும் கலைஞரின் 101வது பிறந்தநாள் ஆகியவற்றை முன்னிட்டு பழனி அருகே கொழுமம் கொண்டான் ஊராட்சியில் ரேக்ளா பந்தயம் நடைபெற்றது. திமுக ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற ரேக்ளா பந்தயத்தை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் பெரிய காளைகள், சிறிய காளைகள் என இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டு பெரிய காளைகளுக்கு 300 மீட்டர் தூரமும் சிறிய காளைகளுக்கு 200 மீட்டர் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த ரேக்ளா பந்தயத்தில் கலந்து கொள்வதற்காக கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். சீறி பாய்ந்த காளைகளை காண்பதற்கு ஏராளமான பார்வையாளர்கள் வந்திருந்தனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக ஒன்றரை பவுன் தங்க நாணயம் மற்றும் கேடயமும், இரண்டாவது பரிசாக ஒரு பவுன் தங்க நாணயம் கேடயமும், மூன்றாவது பரிசாக முக்கால் பவுன் தங்க நாணயம் என கேடயங்கள் வழங்கப்பட்டது. போட்டியில் கலந்து கொண்ட அனைவரையும் கௌரவிக்கும் வகையில் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மருத்துவ குழுவினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தனர். டிஎஸ்பி தனஞ்சயன் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
33W N Nagarajan, R Prabhakaran, Ettamanaickenpudur. களத்தில் இருக்கும் வண்டி எண் 14, எம் எஸ் பாலு, முள்ளங்கி வலசு, சக்திகுமார், செம்மண்டம்பாளையம், இளங்கோவில். களத்தில் இருக்கும் வண்டி 6818, கிருத்திகா. களத்தில் இருக்கும் வண்டி 11111, தங்கராஜ், ராசாம்பேட்டை, செல்வக்கவின்றாம். முத்துசாமி நாயக்கர், ஒப்பநாயக்கனார், பழனி. களத்தில் இருக்கும் வண்டி triple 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 K Ganesan, Mohanayakkampettai. அடுத்த வண்டி டோக்கன் பிளீஸ். களத்தில் இருக்கும் வண்டி எண் 2224, செல்வராஜ், கொழுமங்கொண்டான், மகன் நாச்சிமுத்து கவுண்டர், சிக்கனோட்டம். களத்தில் இருக்கும் வண்டி 63, வி மணிகண்டன், முதநாயக்கம்பேட்டை.
தங்கராஜ் ராசாப்பேட்டை, ரகுபதி ராசாப்பேட்டை. களத்தில் வருவதற்கு மன்னர் 22 KS Migilva சோமந்தரை சேர்ந்தோர் செல்வதர்.
தம்பி.